வசியம்னா என்னது? இப்ப நிறைய பேர் நம்ம கேள்விப்படுறது வசியம் வசியம் வசியம். அவங்கள காதலிக்கிறாங்க, இவங்கள வசியம் பண்றோம், இவங்கள காதலிக்கலாம், இவங்கள வசியம் பண்றோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப கிளியரா சொல்லுங்க, வசியம்னா என்னது?
வசின்றது வந்து பார்த்தோன்னா ஒரு மாந்திரீகத்தில் ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்ட்டு. இதை வச்சு உலகத்தில் நம்ம எதை வேணாலும் வசிப்படுத்தலான்ற ஒரு காரியத்துக்காக தான் அது அந்த மந்திரங்களோ அந்த மூலிகைகளை கொண்டு வந்தது.
ஜாதகம் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணா கூட பிரிஞ்சிடறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உண்மையை நாங்க கேள்விப்பட்டிருக்கோமே. ரெண்டு பேருக்கு ஜாதகம் பாக்குறாங்க, நீ இந்த பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணா அவங்க இறந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க.
கேட்பாங்க, பிரிக்கிறதும் கேட்பாங்க. ஆனால் நான் வசியத்துக்கு போய் கேட்பாங்க, நல்லாவே இருப்பாங்க.
ஆ
எனக்கு அவனை வசியம் பண்ணி கொடுன்னு கேட்பாங்க. கோயிலையும் பூஜை ரூம் எல்லாம் பெண்களையும் ஆண்களையும் எல்லாமே கேட்பாங்க.
ஆ
ஆனால் நான் என்ன பண்ணுவேன், ஏம்மா வசியம் கல்யாணம் ஆச்சானோ, ஒரு புருஷன் இருக்கிறாராம் ஊன்னுவாங்க.
ம்
புருஷனை வச்சுன்னு என்னம்மா உனக்கு கே உன்னை போனை வச்சு.
ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் வித்யா. நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் மாந்திரிகம் சம்பந்தமாகவும் கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு கருத்தோட நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட இணைஞ்சிருக்க மாந்திரிக குருஜி வேலுசாமி அவர்களை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வசியம்னா என்னது? இப்ப நிறைய பேர் நம்ம கேள்விப்படுறது வசியம் வசியம் வசியம். அவங்கள காதலிக்கிறாங்க, இவங்கள வசியம் பண்றோம், இவங்கள காதலிக்கலாம், இவங்கள வசியம் பண்றோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப கிளியரா சொல்லுங்க, வசியம்னா என்னது?
வசின்றது வந்து பார்த்தோன்னா ஒரு மாந்திரீகத்தில் ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்ட்டு. இதை வச்சு உலகத்தில் நம்ம எதை வேணாலும் வசிப்படுத்தலான்ற ஒரு காரியத்துக்காக தான் அது அந்த மந்திரங்களோ அந்த மூலிகைகளை கொண்டு வந்தது. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, பெண் வசியம் ஆண் வசியம், இந்தானிக்கு பக்கத்து வீட்டுக்கார வசியம், இந்தானிக்கு பக்கத்து வீட்டு பெண்ணு காலேஜ் பொண்ணு, இப்படி தப்பான ஒரு விஷயத்துக்கு என்ன பண்ணுறாங்க பண்ணி மக்கள் அதில் கொடுத்து பணத்தை ஆசையை தூண்டி வந்துடுறாங்க. இப்போ ஒரு பொண்ணு லவ் பண்ணுதுன்னு வச்சுக்க, அவங்கள என்ன பண்ணுறாங்க, பிரிஞ்சிட்டும் போது இப்போ பெண் வசியம் சொல்லிட்டா இல்லை ஆண் வசின்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளோ துட்டுனாலும் கொடுப்பாங்க. அதை வச்சு இவங்க பணம் பறிப்பாங்க. அந்த மாதிரி நிறைய தப்பான வழிக்கு தான் போச்சு. வசின்றது நிறைய விஷயங்கள் இருக்குது, நல்ல விஷயத்துக்கு இருக்குது, கெட்டதுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் கேட்கறத வச்சு நான் பதில் சொல்கிறேன்.
ம் இப்போ ஒரு திருமணமாகி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்காங்க, ஏதோ ஒரு பிரச்சனையால பிரிஞ்சு போறாங்க. அவங்கள வசியம் செஞ்சு உங்களால சேர்த்து வைக்க முடியுமா?
நிச்சயமாக பாருமா, இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு ஆண் சைடும் இருக்கட்டும் ஒரு பெண் சைடு இருக்கட்டும், என்ன பண்ணுறாங்கன்னா போயிட்டு ஒரு பொண்ணை பார்க்குறாங்க, ஆணை பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கு. ஆனால் போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஜாதகத்தை போய் பார்க்குறாங்க. ஜாதகக்காரர் என்ன பண்ணுறாரு, பொறுத்துங்க இது எல்லாம் பண்ணுங்கன்னுறாரு. ஆனால் இந்த ஜாதகத்தில் எல்லாமே பார்த்து பொருத்தம் பண்ணி கல்யாணம் பண்ணுறது எதுவுமே விருத்திக்கு வர்றதில்லை என்னை பொறுத்த வரையும். ஏன்னா ஜாதக அடிப்படையில் பண்ணி முக்கால்வாசி பேரும் வெளியே பிரிவினை இருக்குது, டைவர்ஸ் ஆகிறதும் இருக்குது. ஆனால் நம்மளா பார்த்து மனப்பொருத்தம், ஒருத்தர் உன்னுடைய முகங்கள் நம்முடைய முகங்கள், உன்னுடைய எண்ணங்கள் என்னுடைய எண்ணங்கள், இந்த மாதிரி எண்ணங்களை வச்சு திருமணம் பண்ணுறது நல்லா இருக்கும். ஆனால் இப்போ போகிறாங்க, போய் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கணவன் மனைவி வந்து ஒரு பொண்ணு மாப்பிள்ளையும் பார்க்குறாங்க, கல்யாணம் பண்ணிடுறாங்க. கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுறாங்க, ஒரு மூணு மாதம் இல்லை ரெண்டு மாதம் உடனே என்ன பண்ணுறாங்க, உடனே ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் வரும். அப்போ ரெண்டு பேருக்கு என்ன ஆகுதுன்னா பிரிவினை வர ஆரம்பிச்சிருது. பிரிவினை வந்த உடனே என்ன பண்ண, பொண்ணு மாப்பிள்ளை ஒன்று திட்டும் போது உடனே பொண்ணு பொண்ணை போட்டு அப்பா என்னை இந்த மாதிரி சொல்கிறாரு. இங்கே என்ன பண்ணுறாங்க, பொண்ணு வீட்டுக்காரர் வந்து என் பொண்ணை நான் கஷ்டப்பட்டு வளர்த்தேன், நீ இப்படி திட்டான்னு இவங்க ரெண்டு திட்டம். இங்கே இருக்கிறவங்க என்ன, என் பிள்ளைய நான் செல்லமாக வளர்த்தேன்னா நீங்கள் என்ன கேட்குறதுன்ட்டு ரெண்டு பேரண்ட்ஸுங்களை என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டு சண்டை போட்டு பிரியக்கூடிய விஷயம் வந்துடுது. எவ்வளோ கோடி கணக்கு செலவு பண்ணுறாங்க, லட்சம் கணக்கு பண்ணுறாங்க. ஆனால் இவ்வளோலாம் செலவு பண்ணுறாங்களே, நான் சொல்கிறேன் பாருங்க, வசியம் கணவன் மனைவி வசியம் யாராக இருந்தாலும் சரி என்கிட்ட வரட்டும். முன்னாடியே நான் வந்து என்னன்றேன்னா, ஒரு கணவனுக்கு மனைவி, இப்போ ரெண்டு பேரும் திருமணம் ஆக போகுது, இன்னாருக்கு இவங்க, இன்னாருக்கு இவங்க, ஆணுக்கு பெண்ணு, பெண்ணுக்கு ஆணு, ரெண்டு பேருமே ஒரு மோகினி வச்சு வசியம் பண்ணி கொடுத்துரு, அவ்வளோதான். லைஃப் ஃபுல்லாக வசியம் போட்டா உடனே அவங்க எப்பவுமே பிரிமணி எப்பவுமே பின்னி இப்படி இருப்பாங்க. நான் வந்து எப்பவுமே என்கிட்ட வந்து பார்த்தா வசியமெல்லாம் ஹையஸ்ட்டு. கணவன் மனைவி இன்னைக்கு அப்படியே அடிச்சுக்குவாங்க. இந்த மையை எடுத்துன்னு போய் தொடு வசிமை இதை வச்சு இருந்தாங்கன்னா அன்றைக்கி நைட்டே ஒன்றாயிருவாங்க. அந்த லெவலுக்கு நான் வசியத்தில் பேர் போனவன்.
ம்.
அதே மாதிரி இந்த சென்னையில் கட்டி எங்கே இருக்கிறவங்களும் பல்லாயிரம் பேர் கணவன் மனைவியே அடிச்சுக்குவாங்க, பிடிச்சிக்குவாங்க. இவங்களை நான் அப்படியே ஒத்திமாக்கி பல்லாயிரம் தாய்மார்களுடைய தாலியை காப்பாற்றிருப்பேன் இந்த வசித்தால். ஏன்னா வசி நன்மைன்ற ஒரு வா நம்ம இது பண்ணணும். அதே மாதிரி மூலிகை நமக்கு சப்போர்ட் பண்ணணும். மூலிகை வந்து நமக்கு நிச்சயம் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா நிச்சயம் கணவன் மனைவி டைவர்ஸே ஆகாமல் இருவரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வசியம் போட்டு கொடுக்கலாம். இல்லை ஒன்று கணவன் போட்டுக்கலாம், இல்லை மனைவி போட்டு, யாராவது குடும்பத்தில் ஒருத்தர் போட்டுக்கினா போதும், நிச்சயம் வசியத்தில் லைஃப் ஃபுல்லாக நடக்கலாம். அதே மாதிரி இந்த மூலிகை வச்சு தெய்வங்களை வச்சு விநாயகர் மோகினி வச்சு பண்ணுறது எந்த சைடு எஃபெக்ட் வராது. ஏன்னா நிறைய பேர் சைடு எஃபெக்ட் வரும்னு நினைப்பாங்க, ஆனால் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஐயா, அதே மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க ஜாதகம் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணா கூட பிரிஞ்சிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உண்மையை நாங்க கேள்விப்பட்டிருக்கோமே. ரெண்டு பேருக்கு ஜாதகம் பாக்குறாங்க, நீ இந்த பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணா அவங்க இறந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கல்யாணம் பண்ணி அதே மாதிரி நீங்க மூணு மாசத்துல அவர் இறந்து போயிடுறாருல, இப்ப அதுவும் உண்மையா தானே இருக்கு?
இல்லையே, இவங்க சொன்ன வார்த்தை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க மனசுக்குள்ளே நினச்சினே இருப்பாங்க, அது இறந்து போச்சு. ஜாதகமாக அது கீதமா அதெல்லாம் வேலையை செய்ய, அதெல்லாம் சும்மா கதை. நான் என்னன்றேன், நாளைக்கு இறக்க போகிறவனா யாரையும் கணிக்க முடியாது, அதெல்லாம் வார்த்தை நான் ஏற்றுக்க மாட்டேன். நீ வந்து அதை ஏற்றுக்காத, நான் அதே ஆளை கூட்டிகிட்டு வா, அது இறக்குறான்னு சொன்னாங்களே அதே ஆளை கூட்டிகிட்டு வா, நான் நிரூபிக்கிறேன்.
ம்.
ரெண்டு பேருக்குமே சூப்பரான வாழ்க்கை கொடுக்குறேன். அப்படியே ரெண்டு பேருக்கும் கணவன் மணி வசியம் போட்டு குலதெய்வம் வசியம் பண்ணி கொடுக்குறேன். எந்த மரணமும் வராது. ஏன்னா ஒருவருடைய மரணத்தை யாராலையும் கணிக்க முடியாது, அதெல்லாம் சும்மா கதை. அது வந்து யாரால முடியும்னா தெய்வ சக்திக்கிறவங்க ஒருத்தர் நாளைக்கு இறக்குறாங்கன்னா வந்து முன்னாடியே கனவுல சொல்லும், முக்கால குறியிலையோ இந்த மாதிரி சொல்லும்.
ம். ம். ம்.
இப்போ எங்கள் ஏரியாவில் கூட யாராவது இறந்தாங்கன்னா முன்னாடி வந்து சொல்லும். அது வந்து சொல்லுதுன்னா அது முக்காலம் குறியில வந்து சொல்லும், அது நடக்கும்.
ம்.
அதை கூட நம்ம முடிஞ்ச காப்பாற்றலாம்.
ம்.
ஏதாவது ஒரு தெய்வ சக்தி வச்சு இதை வச்சு காப்பாற்றக்கூடிய திறன் நம்மக்கிட்ட பலம் இருந்தால் மந்திர சக்தி வச்சு காப்பாற்றலாம். ஆனால் முன்னாடியே வந்து ஜாதகத்தில் வந்து இன்றைக்கி தான் மரணம், இப்படி கல்யாணம் பண்ணாங்கன்றதுலாம் சும்மா கதை.
ம்.
ஜாதகத்தை பொறுத்தவரையும் ஒரு தான் சொல்லிட்டேனே, ஒருத்தர் கணிச்சு சொல்கிறது மட்டும்தான் வேலை. ஆனால் என்னை பொறுத்தவரை அதில் வந்து பலன் கிடைக்காது. ஆனால் இதில் மாந்திரீகத்தில் மூலிகையில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வசியம் போட்டால் நிச்சயம் அவங்க பிரிய மாட்டாங்க. அப்புறம் பாருங்க, ரெண்டு பேரும் பின்னின்னு நல்ல ஜாலியாக வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
சரிங்க. இப்போ வந்து ஒரு திருமணமாகாத ஒரு பெண் முப்பத்தஞ்சு வயசு தாண்டிட்டாங்க, மாப்பிள்ளை கிடைக்கவே மாட்டுது. அப்ப அவங்க வந்து உங்ககிட்ட வந்து கேட்கும்போது உங்ககிட்ட அதுக்கு தீர்வு இருக்கா?
நிச்சயமாக நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இப்போ திருமணம் வசியம் பண்ணுவேன். ஒன்று கணபதி வச்சு போடுவேன். ரொம்ப அழகு இல்லை, சில பேருக்கு முகம் பேச இருக்காது.
ம்.
முகம் பேச இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே மாப்பிள்ளை பொண்ணு அமையாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு அழகுக்கு வர மாதிரி யார், மோகினி.
ம். ம்.
மோகினி வந்து எப்படியாப்பட்ட தேவதையான விஷ்ணுடைய அம்சத்தில் இருக்குது, காளியுடைய அம்சத்தில் இருக்குது.
ம்.
அந்த தேவதை யார் நம்ம அதை வச்சு பிரயோகம் பண்ணுறோமோ, இப்போ அந்த மையை வச்சுட்டு போகும்போது அழகு இல்லாதவங்க கூட அதை பார்த்தா பேசல அழகாக தெரியும். அதை வச்சு கல்யாணம் பண்ணிக்குவாங்க. நான்லாம் உடனுக்கு உடனே மையை வச்சு கல்யாணம் பண்ணுறோம், மூலிகை வச்சு. அது அழகு இல்லைன்னா கூட அழகை உற்பத்தி பண்ணிடும்.
ம்.
அந்த மூலிகைக்கு அவ்வளோ பவர் இருக்குது.
அப்ப இந்த மூலிகையை வச்சு மட்டும்தான் நீங்க வந்து வசியம் பண்றீங்களா?
எல்லாமே ஏ டு ஜெட்டு நான் தான் சொல்கிறேன். ஒவ்வொரு தலைங்களும் செடிங்களும் கொடிகளும் எல்லாத்தையும் எடுத்து அந்த தெய்வங்கள் கணபதியை கூப்பிடுவேன், மோகினி கூப்பிடுவேன், இல்லை எச்சினியை கூப்பிடுவேன். வசியத்துக்கெல்லாம் இவங்களை வச்சு தான் பண்ணுவேன்.
ம்.
எல்லாமே வந்து பார்த்தோன்னா வசி சம்மந்தப்பட்ட அத்தனைக்காருக்கும் கணபதி, மோகினி, எச்சினி இவங்களை வச்சு தான் நான் பயன்படுத்துவேன். உடனே நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நிறைய பலன் பரவாயில்லன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி பேர் எடுத்திருக்கு.
ம். சார், இப்போ வந்து ரெண்டு பேர் காதலர்கள் இருக்காங்க. இப்போ வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்காக உங்ககிட்ட வந்து வசிய மருந்து கேக்குறாங்க. அதை நீங்க பிரிக்க முடியுமா உங்களால?
நான் வந்து ஆல்ரெடி நான் பெற்றோர் மனம் குளிரன்ட்டு யூடியூப் இதில் போட்டிருக்கிறேன். அதுக்காக என்னை எவ்வளோ பேரண்ட்ஸுங்க வந்து வாழ்த்துனாங்க. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸுங்க என்னை நிறைய திட்டி திட்டியே என்னை இது பண்ணி போட்டாங்க. காரணம் என்னென்னா, எல்லா காதலையும் பிரிக்கிறேன்ற ஒரு அந்த இதில் வந்து நான் என்னன்றேன், கஷ்டப்பட்டு ஒரு பிள்ளையை ஈண்டி எடுத்து படிக்க வச்சு உன்னை அனுப்புகிறாங்க. இன்றைக்கி எவனோ ஒருத்தன் நல்ல ஒரு பைக் எடுத்துன்னு ஒரு மூணு சட்டை நல்லா மினிக்கின்னு வந்து அப்படியே மடிக்கணும்னா அப்படியே என்ன பண்ணுறாங்க, மயங்கிறதுங்க.
ம்.
சரி மயங்கிட்ட நீ என்ன பண்ணணும், நல்ல ஒரு இது காதலாக இருந்தால் பேரண்ட்ஸ் கிட்ட போய் நீங்கள் நல்ல மனசார நினை கேட்டு எனக்கு இவன் தான் வேணும் ஆன்னு கேட்டால் நிச்சயம் அவங்களே பண்ணுவாங்க.
ம். ம்.
நல்லவனாக இருந்தால் எல்லா பேரண்ட்ஸும் வானான்னு சொல்ல மாட்டான்.
ம். ம்.
நீ தப்பானவன் ஒரு வேலை வெட்டி இல்லைன்னா நிச்சயமே வானான்னுவாங்க.
ம்.
சரி பொண்ணுக்கு வயசு கம்மியாக இருக்கும், படிச்சுன்னு இருக்கும், இவனுக்கு வயசு அதிகம் இருக்கும்.
ம்.
அப்படியேப்பட்டவன் நாங்கள் வந்து கேட்குவாங்க, ஐயா இந்த மாதிரி நான் படிக்க வச்சுன்னுக்கிறேன், இன்னும் படிப்பு வ வயசே இல்லை, இப்போ இப்போ தான் பார்த்தோன்னா பதினஞ்சு பதினாலுலேயே நிறைய இந்த மாதிரி நடக்குது.
ம்.
அப்படியேப்பட்டவங்களை நாங்கள் என்ன பண்ணுவோம், பிரிக்க பிரித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ம்.
காரணம் பதினெட்டு கூட உன்னால் பத்தொம்பது இருபத்தி ஒரு வயசு ஆனால் தானே.
ம்.
இதுங்க பதினாறு வயசுலேயே லவ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், பேரண்ட்ஸ் வந்து கஷ்டப்பட்டு கேட்பாங்க, நல்ல புள்ளை படிக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்குது. ஏம்மா கருவில் ஒரு தாய் வந்து பார்த்தோன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஈண்டி எடுத்து அந்த புள்ளியை மூக்கை சிந்தி அக்காவை கழுவி எவ்வளோ பார்த்து பார்த்து ரசித்து அந்த புள்ளியை வளர்த்தும் போது இன்னைக்கு திடீர்னு இது வந்து எனக்கு அப்பா அம்மா முக்கியம் இல்லை, எனக்கு அவன் தான் முக்கியன்னும் போது எவ்வளோ ஒரு வேதனை சொல்லு பார்க்கலாம். இப்படிப்பட்டது பிரிக்கிறதுல என்ன தப்பா? தப்பு இல்லை தானே. அதனால என்னை பொறுத்தவரை நான் பிரிச்சிருவேன். ஆனால் நீ நல்ல காதல் இருந்தால் அதையும் என்கிட்ட சொன்னால் நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, அப்பா அம்மாவை வசியம் பண்ணுவேன்.
ம்.
இப்போ அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டேன்றாங்க. அப்பா அம்மா ஒத்துக்கலன்னா நம்ம என்ன பண்ணணும், பேரண்ட்ஸு இவனை பிடிக்கிற மாதிரி பண்ணுங்க.
ம்.
இப்படி பிடிக்கிற மாதிரி பண்ணி ஒரு கொஞ்ச நாள் அவனுக்காக இருங்க. அப்போ நிச்சயம் அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணார், வேற வழி இல்லைன்னு கல்யாணம் பண்ணுவார்.
ம்.
அதனால் வசியம் பண்ணுங்க. அதே மீறி நான் வந்து சின்ன வயசு முடியவே முடியாதுன்னா நான் என்ன பண்ணுவேன், ஒன்றும் பண்ண மாட்டேன், ரெண்டு பேருமே பிரித்து விட்டுருவேன்.
ம்.
காலியை வச்சு ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு அப்பா அம்மாவுக்கு வசியம் பண்ணி கொடுத்துருவேன், அவ்வளோதான்.
கள்ளக்காதல்னு கள்ளக்காதல் தொடர்பு அப்படிலாம் இருக்கும்ல, வேற ஒரு புருஷனோட அவங்க வேற ஒரு ஒய்ஃபு, அப்படி ரெண்டு பேரும் கள்ளக்காதல் வரும்போது அதை பிரிக்கிறதுக்காக உங்ககிட்ட யாராவது வந்திருக்காங்களா? அதுல ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா?
நிறைய பேர் வசியத்துக்கும் கேட்பாங்க, பிரிக்கிறதுக்கும் கேட்பாங்க. ஆனால் நான் வசியத்துக்கு போய் கேட்பாங்க, நல்லாவே இருப்பாங்க.
ஆ
எனக்கு அவனை வசியம் பண்ணி கொடுன்னு கேட்பாங்க. போன்லேயே கூச்ச சுகமெல்லாம் பெண்களையும் ஆண்களையும் எல்லாமே கேட்பாங்க.
ஆ
ஆனால் நான் என்ன பண்ணுவேன், ஏம்மா வசியம் கல்யாணம் ஆயிடுச்சான்னுவேன்.
ம்
ஒரு புருஷன் இருக்கிறாரா ஊன்னுவாங்க. புருஷனை வச்சுன்னு என்னம்மா உனக்கு கே உன்னை போனை வச்சிருவேன். சில பேர் அழுந்து கேட்பாங்க, நான் திட்டுவேன், எங்கள் வேமா போனான்னுவேன்.
ஆ
நிறைய இதே வந்து வேறு மந்திரவாதி யாராக இருந்தால் நான் பண்ணி தரேன்னு காசு வாங்கி.
ம்
முக்கால்வாசி நீங்கள் போய் பாருங்கள், நிறைய நீங்கள் ஒன்றும் இல்லை, யா என் ஃபோன்லேயே கூட மற்ற இதில் கூட போய் கேளுங்க பாருங்கள், நான் பண்ணி தரேன். ஆனால் எங்கள் இதெல்லாம் நான் ஏழு ஜெலுமே எடுத்தாலும் பண்ண மாட்டோம், கோடியை கொடுத்தா கூட பண்ண மாட்டோம்.
ம்
வேணா நாங்கள் அந்த தகாத உறவை என்ன பண்ணுவோம்னா காலியை வச்சு பிரிச்சிருவேன். இப்போ ஒரு கணவன் மனைவி இருப்பாங்க, மனைவி வேற ஒருத்தர்கிட்ட தப்பு பண்ணியிருக்கிறேன், இவங்க தப்பு பண்ணிக்கிற ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு இவங்களை என்ன பண்ணும், வீட்டுக்காருக்கு வசியம் பண்ணி கொடுத்துருவேன்.
ஆ ஆ ஆ
அப்படியே பெண் தப்பு பண்ணுக்கிற ஆ ஆம்பளை தப்பு பண்ணுறான்னு வச்சுக்கோ, ஆம்பளையும் அந்த பெண்ணு தகாத உறவு பிரிச்சுட்டு வீட்டுக்கார அம்மாவுக்கு வசியம் பண்ணி கொடுத்துருவோம். அவங்க பிரித்து சண்டை விட்டு பிரித்து இங்கே ரெண்டு பேரும் சந்தோஷமா ஆளும்போது எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம்.
ம் ம்
எத்தனை பேர் கண்ணீர் விட்டு சொல்லுவாங்க, ஐயா இப்போ என் வீட்டுக்காரர் நல்லா பார்த்துக்கிறாரு, சந்தோஷமா இருக்கணும், அது அதை விட வேறு என்ன நமக்கு சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு விஷயத்துல தான் நாங்கள் நன்மை நன்மைன்ற ஒரு விஷயத்தை அந்த வசியத்தை நம்ம கையாளுற முறை, நன்மைன்னு ஒரு விஷயத்தை பயன்படுத்தினா நிச்சயம் நம்ம எல்லா தெய்வங்களும் செய்வாங்க.
ம் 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 ஐயா, இதே மாதிரி கிராமத்து சைடு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், வயிற்றுலேருந்து ஏதோ மருந்து எடுக்கிறது கேள்விப்பட்டிருக்கோம். அதை பத்தி எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
நிச்சயமா. இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் மருந்திடுன்னு வாங்க. இப்போ வந்து கரு ம கரு இதில் வந்து இந்த பச்சோந்தின்னு ஒரு இது இருக்கும், அதிலேருந்து எடுத்து பண்ணுவாங்க கரு.
ம்
அதிலேருந்து எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா பெண்களுடைய மாதவிடாயில் கலந்து நிறைய பேர் கொடுத்துருவாங்க. அது கொடுக்கும்போது என்ன ஆகுவாங்கன்னா வேற ஒரு தவறான ஒரு விஷயங்கிறவங்க இவங்க அடிமையாயிருவாங்க. அப்போ அடிமை ஆகும்போது என்ன பண்ணுவாங்க, இந்த பிடியிலேருந்து வெளியே போக மாட்டாங்க, அது வசியம் போ கட்டு மாதிரி விழுந்துரும்.
ம்
அப்போ அவங்க பாவம் கஷ்டப்படுவாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதுலேருந்து வெளியே போகணுன்னா முடியாது. இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் சொல்லி சொல்லி சுற்றினே இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் நான் ஒரு சாதாரண ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்க. இதில் வந்து பார்த்தோன்னா நாட்டு மருந்துகளில் போய் கேளுங்க, இல்லைன்னா வந்து காலையில் கீரை நாட்டு வல்லாரைன்னு கேளுங்க. அந்த நாட்டு வல்லாரை வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து காலையில் என்ன பண்ணுறேன்னா வெள்ளாட்டு பால் வெள்ளாட்டு பாலும் இந்த இதுவும் நல்லா போட்டு மிக்சியில் அரைச்சிருங்க, இல்லை கையில கூட அரைங்க. அரைச்சி இது வெறும் வயிற்றுல குடிச்சிருங்க. வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு ஒரு பன்னெண்டு மணி வரையும் ஒரு மணி வரையும் சாப்பிடாதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மோரில் வந்து சாப்பிட்டீங்கன்னா அந்த வசிக மருந்து மந்திரம் தந்திரம் எல்லாமே வெளியே வந்துடும். அது ஒரு மெத்தடு.
ம்
அடுத்து வந்து பார்த்தோன்னா எட்டி மையின்னு ஒரு மை இருக்கும்.
ம்
அந்த எட்டி மையை வந்து நம்ம ஒன்பது நாளைக்கு உச்சந்தலையில் வச்சுட்டு குளிச்சுட்டு வந்தாங்கன்னா அந்த கட்டு ஒடிஞ்சிரும்.
ம்
அந்த வசி மருந்து அப்படியே வேலை செய்யாமல் போயிடும்.
ம்
இந்த மாதிரி பண்ணலாம். அதே மருந்திடு
அதான் சாமி, கோவிலுக்கு போயிட்டு மருந்து எடுக்கிறாங்க சாமி, வாயிலேருந்தே எடுக்கிறாங்க.
அதையும் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். அதெல்லாம் என்னது சாமி?
இப்போ நிறைய பேர் மருந்து எடுக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒன்று தொக்கு மாதிரி உள்ளே போட்டு எடுக்கிறாங்க பாரு. இப்போது அவங்களே எல்லாம் ஜாலம் தான், அது கூட எனக்கு வந்து உண்மை கிடையாது.
அவங்களே உள்ள போட்டு எடுப்பாங்களா?
நான் என்னன்றேன், மருந்து என்றைக்கோ போட்ட மருந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு, அது உள்ளே போய் அது எல்லாம் அரைச்சி எல்லாம் பாத்ரூம் வந்துட்டுருக்கோம்.
ம். ம்.
இன்னமும் உக்காந்துக்குன்ட்டு உக்காந்துக்கும். இதுவும் மிகப்பெரிய தவறு. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, மருந்துடு இருக்கிற சாக்கில் ஒரு வெத்தலில் போட்டு அந்த வெத்தலையை சாப்பிட வச்சு கொடுப்பாங்க.
ம்.
அது பேதியாக இல்லை வாந்தி. அது வந்து கட்டி பத்து நாளைக்கு முன்ன கறி, பாஞ்சு நாளைக்கு தின்ன கறி இந்த சைடில் இருக்கும். அந்த கறியில் வந்து உடனே கறியில் போட்டாங்க.
ம். ஆ.
இதெல்லாம் சொல்லி எல்லாமே ஏமாத்து வேலை தான். என்னை பொறுத்தவரை மருந்து நான் சொன்ன மெத்தடில் பண்ணலாம். இது ரெண்டு மெத்தடு தான்.
ம்.
அதை எடுக்கணுன்றதெல்லாம் சும்மா அது உண்மை கிடையாது, பொய் தான்.
ம்.
ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.